அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனி பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. கண்ணில் கலந்தான் கருத்தில் கலந்தான் என் எண்ணில்
அரிப்பெருஞ்சோதி அரிப்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அரிப்பெருஞ்சோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. கோடான கோடி அண்டங்களுக்கும் குருவே சரணம். கொட்டையூர் ராமதாஸ் அண்ணா திருவடிகளை போற்றி போற்றி. ஓம் அகஸ்தி சாய் நமக. ஆத்ம வணக்கம். உலகத்தில் இருக்கும் அனைத்து சமரச சுத்த சன்மார்க்க சங்கத்தவர்களுக்கும் ஆன்மநேய அன்பர்களுக்கும் என் சகோதர சகோதரிகளுக்கும் பொதுமக்களுக்கும் என் தயவான பணிவான வணக்கம். நாம் வள்ளல் பெருமான் எல்லா ஜீவர்களுக்குமே ஜீவகாருண்யங்கிறது மிக மிக முக்கியம்னு சொல்லியிருக்காங்க. இப்போ அந்த ஜீவகாருண்யத்தை பற்றி நம்ம விரிவாக பார்ப்போம். ஏன்னா ஜீவகாருண்யங்கிறது மிக மிக முக்கியமானது. அதனால் நம்ம வள்ளல் பெருமான் அப்படி முக்கியமானதுன்னு சொல்லியிருக்காங்க. ரொம்ப நம்ம விரிவாக பார்ப்போம். இப்போ ஜீவகாருண்ய ஒழுக்கமே மோட்ச வீட்டின் திறவுகோல்னு சொல்கிற மாதிரி ஜீவகாருண்ய ஒழுக்கமே கடவுள் வழிபாடு சொல்கிறாங்க. அதாவது இப்போ நம்ம வள்ளல் பெருமான் என்ன சொல்கிறாங்கன்னா, ஜீவகாருண்ய ஒழுக்கங்கிறது எல்லா ஜீவர்களுக்குமே மிக மிக முக்கியமானது. நம்ம கடவுள் வழிபாடுன்னொன்னே நம்ம சாஸ்திரம் சம்பிரதாயம் அந்த மாதிரிலாம் எதுவும் தேவையில்லை. அதாவது கடவுள் வழிபாடு அப்படி என்னன்னாக்கா, உண்மையான கடவுளோட வழிபாடு என்ன அப்படின்னாக்கா, இந்த ஜீவனுக்கும் அந்த ஜீவனுக்கும் உண்மையான ஒரு உணர்வு அதாவது வெளிப்படணும். அந்த உணர்வு தான் தயவு. அந்த தயவை தான் நான் வள்ளல் பெருமான் என்னன்னு சொல்கிறாங்கன்னா ஜீவகாருண்யம்னு சொல்கிறாங்க. அந்த ஜீவகாருண்யம் எல்லா ஜீவனுக்குமே, மனிதர்களுக்கு மட்டும்தான் செய்யணுமா அப்படின்னாக்கா இல்லை. இந்த உலகத்தில் இருக்கிற எல்லா ஜீவராசிகளுக்கும் எல்லா உயிரினங்களுக்குமே நம்ம ஜீவகாருண்யங்கிறது ஒன்று செய்யணும். அதுதான் கடவுளுக்கே வழிபாடு. அதை தவிர நம்ம வேறு எந்த ஒரு வழிபாடும் வேணாம், நீங்கள் ஜீவகாருண்யம் மட்டுமே செய்யுங்க அப்படின்னு சொல்கிறாங்க நான் வள்ளல் பெருமான். அதே இந்த உலகத்தில் மனித பிறப்பு எடுத்துகிற எல்லா மனிதர்களையுமே இந்த பிறப்புலேயே இந்த ஒரு தேகத்துலேயே நம்ம ஒரு ஆன்ம லாபத்தை அடையணும்னு சொல்கிறாங்க. அதாவது ஆன்ம லாபம்னா என்ன அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். அதாவது நான் வள்ளல் பெருமான் நமக்கெல்லாம் எளிமையாக புரியணும்னு சொல்கிறதுக்காண்டி, ரொம்ப எளிமையாகவும் ரொம்ப நம்ம எளிதாக புரியணுங்கிறதுக்காண்டி கேள்வி பதிலாக கொடுத்துருக்காங்க. அதாவது ஒரு கேள்வி கொடுத்து அதற்கு ஒரு பதிலை கொடுத்துருக்காங்க. அதுக்கு என்ன பொருள் அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம்.
இப்போ முதல் கேள்வியை பார்ப்போம். அதாவது இப்போ ஆன்ம லாபம்னா என்ன, ஆன்ம லாபத்தை எப்படி அடையணும் அப்படிங்கிறத பார்ப்போம். அதாவது என்னக்கா, எல்லா அண்டங்கள், எல்லா புவனங்கள், அதாவது எல்லா பொருள்கள், எல்லா ஜீவராசிகள், எல்லா பயன்கள், எல்லா ஒழுக்கங்கள் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்துலேயுமே இயற்கை விளக்கமாக இருக்கிறது நம்ம அருட்பெருஞ்சோதி ஆண்டவரோட அருள் சக்தி தாங்கிறாங்க. நம்ம அருட்பெருஞ்சோதி ஆண்டவரோட அருள் சக்தியால் தான் இந்த அண்டம் மட்டும் இல்லாமல் எவ்வளவோ அண்டங்கள் இருக்குது. அந்த எல்லா அண்டங்களும் இயங்கிட்டு இருக்கிறது நம்ம அருட்பெருஞ்சோதி ஆண்டவரோட அருள் சக்தியால் தான். அதாவது இயற்கையான உண்மை வடிவமாக இருக்கிற கடவுளோட பூரண இன்பத்தை பெறணுங்கிறாங்க. இயற்கை விளக்கமாக இருக்கிற கடவுளோட பூரண இயற்கை இன்பத்தை நம்ம பெறணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது என்னன்னா, எல்லா காலத்துலையுமே எந்த இடத்துலையுமே எந்த விதத்துலையாவது எப்படியாவது நம்ம ஒப்பற்ற பெரிய வாழ்வு வாழணுங்கிறாங்க. அதாவது ஒப்பற்றனாலே இதையும் இதையும் ஒப்புக்கொள்ளாத அளவுக்கு சொல்கிறாங்க. எல்லா மனிதர்களுக்குமே மரணங்கிறது தான் அதாவது என்னன்னாக்கா, எல்லா மனிதர்களுக்குமே நிலைத்தது இல்லாமல் இருக்குது. எப்படின்னா எல்லா ஜீவராசிகளுக்குமே எது நிலைக்காமல் இருக்குது அப்படின்றா, அதாவது மரணங்கிறது தான். அதுதான் யாருக்குமே நிலைத்தே இல்லை. அதாவது வந்து அந்த மரணத்தை நமக்கு, இந்த தேகத்தை நமக்கு சொந்தமாக்கிக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுதான் ஒப்பற்ற பெரிய வாழ்வுங்கிறாங்க. இப்போ அதாவது என்னன்னாக்கா, எவ்வளோ பணம் காசு இருந்தாலும் அது வந்து நம்மளோட மரணம் அடைஞ்சிட்டோன்னா அதை எடுத்துகிட்டு போகிறதே கிடையாது. இப்போ அதேமாரி நம்ம என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த மரணத்தை நம்ம வெல்லணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால தான் நான் வள்ளல் பெருமான் ஒப்பற்ற பெரிய வாழ்வுன்னு சொல்கிறாங்க. இந்த ஒப்பற்ற பெரிய வாழ்வை வாழணும், அதை இந்த அடையணுங்கிறது தான் இந்த மனித பிறப்பு. நான் வள்ளல் பெருமானையா அதாவது இந்த பிறப்புலேயே உங்கள் கடமையை முடிச்சிருங்க முடிச்சிருங்க, அதுவும் இந்த கணத்துலேயே செய்யுங்க அப்படின்னு ஏன் சொல்கிறாங்கனாக்கா, அதாவது நம்மளோட வள்ளல் பெருமானாலே சொல்ல முடியாது நமக்கோட அடுத்த பிறப்பு என்ன, நம்மளோட அடுத்த தேகம் என்ன, நம்ம மனிதனாக தான் பிறப்போமா இல்லை வேறு ஜீவராசியாக பிறப்போமா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வள்ளல் பெருமானுக்கே தெரியலங்கிறாங்க. ஒரு கடலுக்காக கரை இருக்கும், ஆனால் இந்த பிறப்புங்கிற ஒரு கடலுக்கு ஒரு எல்லையே கிடையாது அப்படிங்கிற சொல்கிறாங்க. இந்த மனித பிறப்பு எடுக்கிறதுக்கு நம்ம எவ்வளவோ துன்பங்கள், எவ்வளவோ கஷ்டங்கள் பட்டு எத்தனையோ கோடி லட்சம், அதாவது நம்மள இத்தனை ஆண்டு அத்தனை ஆண்டு கணக்கிடவே முடியாது, அவ்வளோ கஷ்டப்பட்டு அவ்வளோ துன்பப்பட்டு இந்த மனித பிறப்புக்கு வந்திருக்கோம். அதனால நீங்கள் காலங்களை கடத்தாமல் சீக்கிரமாக வந்துடுங்கங்கிறாங்க. இந்த ஒவ்வொரு நொடி நமக்கு ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நொடி மாதிரி நமக்கு போயிடும், ஆனால் நமக்கு தெரியவே தெரியாது. அதனால தான் நான் வள்ளல் பெருமான் காலங்களை வீணாக்காதீங்க, இப்பயே வந்துருங்கன்னு சொல்கிறாங்க. அதாவது ஆன்ம லாபம்னா இதான் சொல்கிறாங்க, ஒப்பற்ற பெரிய வாழ்வு வாழணும் அப்படிங்கிறாங்க. இதான் முதல் கேள்விக்கு பதில்.
இரண்டாவது கேள்வியை நம்ம பார்ப்போம். இயற்கை இன்பத்தை பெற்றனும் தடைபடாமல் வாழ்கிற பெரிய வாழ்வை எப்படி அடைய முடியும்னு சொல்கிறாங்க. அதாவது இந்த இயற்கை இன்பத்தை எப்படி பெறணும், கடவுளோட இயற்கை இன்பத்தை எப்படி எதால் பெற முடியும்னா அருளால் மட்டும்தான் நம்மளால் பெற முடியும்னு சொல்கிறாங்க. அதாவது அருளுங்கிறது முக்கியம். அதாவது வந்து உண்மையானதாக இருக்கணும், முழுமையானதாக இருக்கணும், அது முழுமையாக தயவாலையும் அன்பாலையும் நிறைஞ்சிருக்கணும். அதுதான் அருள் அப்படிங்கிறத நம்ம சொல்கிறாங்க வள்ளல் பெருமான். சரி, இந்த கடவுளோட இயற்கை விளக்கமாக இருக்கிற அருளை நம்ம எப்படி பெறக்கூடியது அப்படின்னு நம்ம கேட்குறாங்க. அதாவது நான்காவது கேள்விக்கு இதான். மூன்றாவது கேள்வி இதான். மூன்றாவது கேள்விக்கு என்ன பதில் அப்படின்னா, ஜீவகாருண்ய ஒழுக்கத்தால் தான் கடவுளோட அருளை நம்மளால் முழுமையாக பெற முடியும். வேற எந்த ஒரு மார்க்கத்துலையும் எந்த ஒரு நெறியிலுமே நம்மளால் எதுவுமே அதாவது அருளை பெற முடியாது அப்படிங்கிறாங்க. ஜீவகாருண்ய ஒழுக்கத்தால் மட்டும்தான் அந்த அருளை வந்து நம்மளால் பெற முடியும். அதை வந்து எல்லாருமே இதை பெறணும் அப்படிங்கிறதுக்கானது நம்ம வள்ளல் பெருமான் ஜீவகாருண்யம் செய்யணுங்கிறாங்க. அதாவது ஜீவகாருண்யங்கிறது அவ்வளோ பெரியது. அதாவது பசிங்கிறது ரொம்ப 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 கொடுமையானது. அது வந்து என்ன சொல்கிறாங்கன்னா ஒரு பசி தீன்னு சொல்கிறாங்க நான் வள்ளல் பெருமான். ஜீவகாருண்யத்தை பற்றி நம்ம சொல்லணும்னா எவ்வளோ விரிவாக சொல்லிக்கொண்டே போகலாம். அதை நம்ம இந்த ஒரே ஒரு பதிவில் மட்டும் சொல்லி முடிச்சிட முடியாது. அதனால் நம்ம வந்து அடுத்த பாகம் 2ல் இதை பற்றி இன்னும் முழுமையாக பார்ப்போம். நான் சொல்வதில் சொல் பிழை இருந்தாலோ அல்லது வார்த்தை பிழை இருந்தாலோ பெரியவர்கள் முதல் சிறியவர்கள் வரை பொறுத்தருள வேண்டும். அரிப்பெருஞ்சோதி அரிப்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அரிப்பெருஞ்சோதி. தயவு சிவஜோதி கும்பகோணம்.